ஹலோ நண்பா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அறிவிக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். எஸ், அது வந்து கன்ஃபார்மு. நம்ம தளபதி விஜய் அவர்களே அறிக்கை வந்து விட்டுட்டார். நாளைக்கு தான் அந்த கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதை பற்றி அவரே வந்து அறிக்கை விட்டுட்டார். அந்த மாதிரி நம்ம கட்சியோட அடையாளமாக இருக்க போகிறதே அந்த கொடி தான். அந்த கொடி தான் நம்ம வந்து அடுத்த சரித்திரத்தையே மாற்ற போகுது. ஸோ அது நம்ம அடையாளமாக இருக்க போகுது. ஸோ அதை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அறிமுகப்படுத்தி க கட்சியோட ஒரு பாடல், அதாவது பாடலையும் வெளியிட போகிறாங்க அன்னைக்கே. ஸோ அந்த வெற்றி கொடியை வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு காலையில் ஒம்போதே காலுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை வெளியிட்டுட்டு மட்டும் இல்லாமல் அந்த கழக கொடி பாடல், அதாவது கழக பாடலையும் வெளியிட்டு அதை உங்களுக்கு யார் எழுதியிருக்காருன்னு தெரியும். அது வந்து மியூசிக் டைரக்டர் தமனும் லிரிசிஸ்ட் விவேக்கும் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளை காலை ஒம்போதே காலுக்கு பனையூரில் வந்து அதை வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களே வெளியிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற இடத்தெல்லாம் அந்தந்த கழக நிர்வாகிகள் வந்து அதை வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதுதான் நண்பா, நாளைக்கு வந்து கட்சி கொடியும் கழக பாடலும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நமக்கு ஒரு சாங் அப்டேட், மூவி சாங் அப்டேட்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம இப்போ கழக பாடலுக்கு வந்து ஒரு டிரான்சிஷன் ஆகிருக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கும். ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ thank you நண்பா.